அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைமையானது இப்போது மிக மிக மோசமடைந்த நிலைமைக்கு வந்திருக்கின்றது. அதுவும் தமிழரசு கட்சியினுடைய தலைவராக ஸ்ரீதரன் அவர்கள் பொறுப்பேற்கலாம் என்ற அடிப்படையிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதற்கு காரணம் என்னவென்று பார்க்கின்ற போது, தற்போது தமிழரசு கட்சியுடைய தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதி ராசா அவர்கள் தலைமை பொறுப்பிலிருந்தும் கட்சியிலும் இருந்து விலகப் போவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தகவலானது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலாகவே தான் இருக்கின்றது. அத்தோடு மாவை சேனாதிராசா அவர்களே ஸ்ரீதரனை அந்த இடத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே ஆசைப்படுவதாகவும் சில பத்திரிகைகள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதுவும் கொஞ்சம் பேசுபொருளாக இருக்கின்ற போது தமிழரசு கட்சியிலே இருக்கின்ற பல உறுப்பினர்கள் எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் மீது குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக தன்னிச்சையாக செயற்படுகின்றார் என்ற அடிப்படையில். அத்தோடு இந்த தெரிவு செய்யப்பட்ட புதிய வேட்பாளர்கள் அத்தனை பேரும், குறிப்பாக யாழ் மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்ட வேட்பாளர்கள் அத்தனை பேருமே புதுமுகங்களாகவும் இருக்கின்றார்கள். அவர்கள் போட்டியிடுகின்ற போது வாக்குகளை, பெருவாரியான வாக்குகளை பெற முடியாத நிலையும் ஏற்பட போகின்றது. எனவே இந்த போட்டியினால் தோல்வியை தான் சந்திக்க நேரிடும் என்ற அடிப்படையிலே பலரும் தங்களுடைய குற்றங்களை சுமத்துகின்ற போது இந்த தமிழரசு கட்சியிலே அடுத்தடுத்ததாக பல மிக முக்கியமான உறுப்பினர்கள் வெளியேற ஆரம்பித்திருக்கின்றார்கள். மாவை சேனாதிராசா அவர்கள் வெளியேறிவிட்டார், தவராசா அவர்கள் வெளியேறிவிட்டார். அதே போன்று இந்த சரவணபவன் அவர்கள் இன்று அல்லது நாளை முடிவை சொல்கின்றேன் என்ற அடிப்படையில் சொல்லியிருக்கின்றார். அவருடைய கருத்துப்படி பார்க்கின்ற போதும் சுமந்திரன் மீது குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அத்தோடு இந்த தமிழரசு கட்சியிலே அதிகம் மாமனிதர் ரவிராஜ் அவர்களுடைய மனைவியான சசிகலா அவர்களும் வெளியேறி இன்னும் ஒரு கட்சியிலே போட்டியிடப் போகின்றார். இந்த விடயங்களினால் தமிழரசு கட்சியானது இப்போது பரபரப்பான சூழலிலே தான் தமிழரசு கட்சி சார்ந்த தகவல்கள் தான் பரபரப்பான சூழலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைமை தான் இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. எந்த இலங்கை தமிழ் ஊடகங்களை எடுத்துக்கொண்டாலும் தமிழரசு கட்சியை பற்றி தான் அதிகமாக பேச ஆரம்பித்திருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சிக்குள்ளே இருக்கின்ற குழப்ப நிலைகள் தான். இதுல மிக முக்கியமான விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது தமிழரசு கட்சியினுடைய மாவட்டங்களை, குறிப்பாக இந்த 2024ஆம் ஆண்டு இந்த தேர்தலிலே, பொது தேர்தலிலே போட்டியிடப் போகின்ற வேட்பாளர்கள் சார்ந்து ஒவ்வொரு மாவட்ட தெரிவுகளும் இடம்பெற்றிருந்தது. இந்த மாவட்ட தெரிவுகளை தெரிவு செய்வதற்காக தமிழரசு கட்சியினுடைய மத்திய குழுவானது தெரிவு குழுவை நியமித்திருந்தார்கள். எனவே இந்த தெரிவு குழு முதல் கொண்டு பிரச்சனைகள் ஆரம்பித்து விட்டது. காரணம், தவராசா அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார்கள், தெரிவு குழுவுக்குள்ளே இந்த முறை போட்டியிட போகின்றவர்களும் அல்லது போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கின்றவர்களும் இருக்கின்றார்கள். இதனால் தெரிவு குழுவை மாற்றியமைக்க வேண்டும், தெரிவு குழுவினூடாக தெரிவு செய்யப்பட்டவர்களையும் புதிதாக தெரிவு செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் நேரம் போதாமை, காலம் போதாமை என்ற விடயத்தை எம்.ஏ. சுமந்திரன் அவர்கள் சுட்டிக்காட்டியிருந்தார். இதனால் அந்த தெரிவுக்குழுவை மீண்டும் மாற்ற முடியாது. வரும் 9ஆம் தேதிக்கு முன்னர் நாங்கள் எல்லாமே இறுதி செய்ய வேண்டும். 9ஆம் தேதி என்றால் நாளைய தினம் எல்லாமே இறுதி செய்ய வேண்டும், வேட்புமனுவெல்லாம் தாக்கல் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது நாங்கள் வேகமாக செயற்படுகின்றோம். இதனால் எதையும் மாற்ற முடியாது என்ற அடிப்படையிலே ஊடகங்கள் முன்பாகவே இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது தவராசா அவர்கள் கட்சியிலிருந்து விலகிவிட்டார். அவர் குறிப்பிட்ட விடயம், தாங்கள் இந்த குறிப்பாக யாழ் தேர்தல் தொகுதியிலே யாழ்ப்பாணத்திலும் கிளிநொச்சியிலும் போட்டியிடக்கூடியவர்களை தெரிவு செய்து கொடுத்திருந்தோம். எந்த விதமான காரணமுமே இல்லாமல் இந்த சுமந்திரன் அவர்கள் அதை தவிர்த்து விட்டார் அல்லது இதை நிராகரித்து விட்டார் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். அதோடு தவராசா அவர்கள் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்தது, அவரும் நிராகரிக்கப்பட்டு இளையோர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தான் மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது தவராசா அவர்கள் வெளியேறிவிட்டார். மாவை சேனாதிராசா அவர்களுக்கும் அங்கே வாய்ப்பு கொடுக்கவில்லை. கடந்த முறை 20,000 வரையிலான வாக்குகளை பெற்றிருந்தார். இந்த முறை அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. இதனால் அவரும் இதுதான் காரணம் அல்ல, மாறாக ஒருவருடைய தனிப்பட்ட கட்சியாக இது மாறிக்கொண்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே அவர் கட்சியை விட்டு விலகுவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த விடயத்தை அவருடைய மகனான கலையமுதன் அவர்கள் குறிப்பிட்டதாக சில ஊடகங்கள் பத்திரிகைகளும் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. இதற்கிணங்க மாவை சேனாதிராசா தமிழரசு கட்சியினுடைய தலைவர் பதவியிலிருந்து விலகி இருக்கின்றார், கட்சியிலும் இருந்து விலகலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு மாவை சேனாதிராசா அவர்கள் இப்போது ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார். அந்த கடிதத்திலே கடந்த தை மாதம் 21ஆம் தேதி தமிழரசு கட்சியினுடைய தேசிய மாநாடானது 17வது தேசிய மாநாடானது இடம்பெற்றிருந்தது. இதன் அடிப்படையிலே கட்சியினுடைய தலைவராக ஸ்ரீதரன் அவர்கள் தான் தெரிவு செய்யப்பட்டிருந்தார். எனவே இந்த கட்சியிலே தான் தலைமை பொறுப்பிலிருந்து இதுவரை காலமும் நான் ஆற்றி வந்த இந்த தலைமை பொறுப்பிலிருந்து நான் விலகுகின்றேன். இதனால் ஸ்ரீதரன் அவர்கள் தான் இதை பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். இதற்கு முற்பட்ட காலங்களிலும் ஸ்ரீதரன் அவர்களுக்கு நாங்கள் அழைப்பை விடுத்திருந்தோம், கட்சியினுடைய தலைவராக வந்து நீங்கள் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஆனால் அவர் கொஞ்சம் அதை தாமதப்படுத்தி வந்தார், கட்சி வழக்குகள் நிறைவடையட்டும் என்ற அடிப்படையிலே. ஆனால் இப்போது நாங்கள் வலுக்கட்டாயமாக அவருக்கு அழைப்பு விடுக்கின்றோம், தமிழரசு கட்சியினுடைய தலைவராக வந்து பொறுப்பேற்றுக் கொள்ளும்படி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த கடிதம் அவருக்கும் சென்றிருக்கின்றது. எனவே இந்த விடயத்தினால் மிக பெரும் ஒரு குழப்ப நிலை உருவாகி இருக்கின்றது. ஒருவேளை தமிழரசு கட்சியின் தலைவராக இந்த ஸ்ரீதரன் அவர்கள் வருகின்ற போது இந்த வழக்கு விடயங்களும் துரிதப்படுத்தப்படும். அதோடு அடுத்த அணியினர் சுமந்திரன் அணியினர் இதை பார்த்துக் கொண்டிருப்பார்களா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. எனவே இப்போது தமிழரசு கட்சியினுடைய நிலை மிக மிக மோசமாக இருக்கின்றது. அதோடு தவராசா அவர்களும் விலகிவிட்டார். இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியினுடைய மிக முக்கியமான பெண் வேட்பாளராக பலராலும் அறியப்பட்ட ஒரு வேட்பாளராக இருப்பவர் தான் இந்த மாமனிதர் ரவிராஜ் அவர்களுடைய மனைவியாக இருக்கின்ற இந்த சசிகலா அவர்கள். எனவே இந்த சசிகலா அவர்கள் கடந்த தேர்தலிலே தான் போட்டியிட்டிருந்தார், களமிறங்கி இருந்தார். இந்த கடந்த தேர்தலிலே ஒரு மிகச்சிறந்த வாக்கு பெறுபவர்களை பெற்றிருந்தார். இதிலே எம்.ஏ. சுமந்திரன் அவர்களுக்கு 27,000 வரையிலான வாக்குகள் கிடைத்திருந்தது. அதே போன்று சசிகலா அவர்களுக்கு 23,098 வாக்குகள் கிடைத்திருந்தது. இதில் மிக முக்கியமான விடயம் என்று பார்க்கின்ற போது இம்முறை தேர்தலிலே அவர் போட்டியிடவில்லையாம். இதற்கு காரணம், அவரை போட்டியிடாதற்கு காரணத்தை முன்வைக்கின்றார்கள் இந்த குறிப்பாக இதை தெரிவு செய்தவர்கள், அவர் கடந்த முறை தேர்தலிலே தோல்வி அடைந்து விட்டார், இதனால் இம்முறை தேர்தலிலே போட்டியிட வைக்கவில்லை என்று. ஆனால் இங்கே இன்னும் ஒரு கேள்வி எழ ஆரம்பித்திருக்கின்றது. ஆர்னோல்டு அவர்கள், இமானுவேல் ஆர்னோல்டு அவர்கள் இந்த முறை தேர்தலிலும் போட்டியிடுகின்றார். அதே இமானுவேல் ஆர்னோல்டு அவர்கள் கடந்த முறை தேர்தலிலும் போட்டியிட்டிருக்கின்றார். ஆனால் வெறுமனே 15,000 வரையிலான வாக்குகளைத்தான் கடந்த முறை தேர்தலிலே பெற்றுக்கொண்டார். அதே போன்று சசிகலா அவர்கள் போட்டியிட்டார் கடந்த முறை தேர்தலிலே மாத்திரம், அது அவர்தான் முதல் முதலாக இறங்கியிருந்தார். அந்த தேர்தலில் 23,000 வாக்குகளை பெற்றிருந்தார். அதே போன்று 23,800 சொச்ச வாக்குகளை பெற்றிருந்த இந்த சித்தார்த்தன் அவர்கள் பாராளுமன்றம் சென்றிருந்தார்.
இந்த சசிகலா அவர்களுக்கும் சித்தார்த்தன் அவர்களுக்கும் இடையிலான வித்தியாசம் என்பது வெறுமனே ஒரு 700 வரையிலான வாக்குகள் தான் வித்தியாசமாக இருந்தது. இருந்தாலும் அவருக்கு பாராளுமன்ற உறுப்புரிமை கிடைக்கவில்லை. அப்படி இருக்கின்ற போது இம்முறை இந்த ஆர்னோல்ட் அவர்கள் போட்டியிட முடியும் என்றால் ஏன் சசிகலா அவர்கள் போட்டியிட முடியாது என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கிறது. காரணம், 23,000 வாக்குகளை பெற்றிருந்தார் சசிகலா அவர்கள். அவர் போட்டியிட முடியாது என்றும், வெறுமனே இது 15,000 வாக்குகளை பெற்றிருந்த ஆர்னோல்ட் அவர்கள் போட்டியிடலாம் என்றால் இது எந்த அடிப்படையிலே நியாயம் என்று பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த யாழ் மாவட்டத்திலே யாழ் தேர்தல் தொகுதியிலே போட்டியிட வேண்டியவர்களுடைய விவரங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பலரும் துரிதமாக முயற்சித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதிலே யாழ் மாவட்டத்தினுடைய இந்த தமிழரசு கட்சியினுடைய யாழ் மாவட்ட மகளிர் அணியானது ஊடக சந்திப்பு ஒன்றை நடத்தி இருக்கின்றார்கள். இதிலே பலதரப்பட்ட குற்றச்சாட்டுகளை சுமத்தி இருக்கின்றார்கள். அவர்கள் சுமத்தி இருக்கின்ற குற்றச்சாட்டுகள் அத்தனையுமே சுமந்திரன் மீது தான் சுமத்தப்பட்டிருக்கின்றது. எனவே தன்னிச்சையாக செயற்படுகின்றார், தனக்கு இணங்கியவர்களை தான் தேர்தலிலே போட்டியிடுவதற்கு அனுமதித்திருக்கின்றார் என்ற அடிப்படையில் அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கிறது. இதிலே ஒரு விடயத்தை நாங்கள் கருத்திலே கொண்டிருக்க வேண்டும். இந்த குற்றங்கள் அத்தனையும், அதாவது எல்லோருமே வெளியே வருகின்றவர்கள் அல்லது அதற்குள்ளே இருக்கின்ற மிக முக்கியமான தலைமைகள் எல்லோருமே சுமந்திரன் அவர்கள் மீது தான் குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இதிலே மிக முக்கியமாக தவராசா அவர்கள் குற்றம் சுமத்தி இருந்தார். அதே போன்று சரவண பவன் அவர்கள் குற்றம் சுமத்தி இருந்தார். அதே போன்று இந்த இப்போது மகளிர் அணியும் குற்றம் சுமத்த ஆரம்பித்திருக்கின்றது. சசிகலா அவர்களும் குற்றம் சுமத்தி இருந்தார். இன்னொரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த சரவண பவன் அவர்கள் இன்று அல்லது நாளை தன்னுடைய முடிவை அறிவிப்பார். தமிழரசு கட்சிக்குள்ளே தொடர்வதா அல்லது தமிழரசு கட்சியை விட்டு வெளியேறுவதா என்ற அடிப்படையிலே இன்று அல்லது நாளை தன்னுடைய முடிவை அறிவிப்பார் என்ற அடிப்படையிலே சில ஊடகங்கள் செய்தி வெளிப்படுத்தி இருக்கின்றது. அதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். அவர் ஒரு மிக முக்கியமான ஒரு பழைய அரசியல்வாதியாகத்தான் இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த வன்னி தேர்தல் தொகுதி, இந்த வன்னி தேர்தல் தொகுதியிலே தெரியும் சார்ல்ஸ் நிர்மலநாதன் அவர்கள் போட்டியிடுவார். அவரோடு சேர்ந்து பலரும் போட்டியிடுவார்கள். புதியவராக இந்த முறை தனஞ்சயன் என்ற ஒரு சட்டத்தரணி அவர்களையும் போட்டியிடுவதற்கு தெரிவு செய்திருந்தார்கள். ஆனால் இப்போது அவர் இந்த போட்டியிலிருந்து விலகி இருக்கின்றார். அவருடைய பெயர் தெரிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் அவர் தான் போட்டியிட மாட்டேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது இப்போது இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைமையானது மிக மோசமாக இருக்கின்றது. இந்த கட்சியிலிருந்து தமிழர்களுக்கான நாங்கள் அல்லது தமிழ் தேசிய பாதையில் இந்த கட்சியினூடாக பயணிக்க முடியுமா என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகவும் மாறி இருக்கின்றது. மக்களினுடைய விமர்சனத்தையும் இந்த கட்சி அதிகமாக பெற்று வருகின்றது. எனவே தமிழ் மக்களினுடைய எதிர்பார்ப்பிலிருந்து தமிழரசு கட்சி விலகிச் செல்கின்றதோ என்ற நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இதனால் இந்த தேர்தலில் நாங்கள், அதாவது தனஞ்சயன் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழரசு கட்சியிலே நான் போட்டியிடவில்லை என்ற அடிப்படையிலே வன்னி தேர்தல் தொகுதியிலே தான் போட்டியிடவில்லை என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இது தமிழரசு கட்சிக்கு ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய இழுக்கு என்றே சொல்ல வேண்டும். பேரே தமிழரசு கட்சி, ஆனால் தமிழ் தேசிய பாதையில் இல்லையோ என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அதோடு இந்த ஸ்ரீதரன் அவர்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் இடையிலே மிகப்பெரிய பிரச்சனை போய்கொண்டிருப்பதாக கட்சி உள்வட்டங்களிலிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றது. ஊடகங்களும் இதை தெரியப்படுத்த ஆரம்பித்திருக்கின்றது. குறிப்பாக பத்திரிகைகள், இலங்கை இல்லை யாழ்ப்பாணத்திலிருந்து வருகின்ற மிக முக்கியமான பத்திரிகைகள் இந்த செய்தியை பிரசுரித்திருக்கின்றது. அதிலும் ஸ்ரீதரன் அவர்களை, அதாவது இந்த ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கியமையினால் அந்த பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கிய குழுக்களை இந்த தேர்தலிலே போட்டியிட விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒரு சிலர் முயற்சித்து வருவதாகவும் அதிலே ஸ்ரீதரன் அவர்களும் இருக்கின்றார். அத்தோடு இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கியவர்களுடைய பெயர்களும் இந்த முறை தேர்தலில், அதாவது பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு முன்வைக்கப்பட்டிருந்ததா, அதுவும் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியிலும் கிளிநொச்சி பகுதியிலும் அவர்களுடைய பெயர்கள் அத்தனையும் வெட்டி நீக்கப்பட்டிருக்கின்றது. இந்தபடி வெட்டி நீக்கப்படுகின்ற இந்த விடயத்திலே குறிப்பாக அந்த தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளரான சத்தியலிங்கம் அவர்களும் ஈடுபட்டிருக்கலாம் என்று அங்கே குற்றம் சுமத்தப்படுகின்றது. அது எந்த அளவிற்கு என்று தெரியவில்லை, மாறாக இது செய்திகளினூடாக வந்த தகவல் தான். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழரசு கட்சியானது தமிழ் தேசிய பாதையிலிருந்து விலகுகின்றதோ என்ற அடிப்படையிலே பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். அதுவும் அந்த கட்சிக்குள்ளே இருக்கின்றவர்களே கேள்வி எழுப்ப ஆரம்பித்திருக்கின்றார்கள். எல்லோருடைய இந்த கேள்வி கணைகளும் ஒருவரை நோக்கித்தான், தமிழரசு கட்சியுடைய ஊடக பேச்சாளரை நோக்கி நகர்கின்ற விடயம் தெரிகின்றது. எனவே இது பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழரசு கட்சி என்ன செய்ய போகின்றது என்று. இதிலேயும் புதுமுகங்களை, அதிலும் புதுமுகங்களை களமிறக்கி இருக்கின்றார்கள். இந்த புதுமுகங்களினால் இந்த பெருவாரியான வாக்குகளை பெற முடியுமா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கின்றது. எனவே அதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். எனவே இது தேசிய, அதாவது இலங்கையினுடைய தேசிய மக்கள் சக்தியினுடைய இப்போது அலை எல்லா இடமும் வீச ஆரம்பித்திருக்கின்றது. இளைஞர்களை அவர்கள் களமிறக்குவார்கள் என்று தெரிந்துவிட்டது. அப்படி ஒரு மாற்றாக இங்கும் இளைஞர்களை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ தெரியவில்லை. ஏதோ இளைஞர்களை கொண்டு வருவது சிறப்பு தான், இருந்தாலும் இது இந்த வந்திருக்கின்ற இளைஞர்களால் அந்த வாக்குகளை பெற முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. அது பிரச்சாரங்களின் அடிப்படையிலே பொறுத்திருந்து பார்ப்போம். அதோடு ரவிராஜ் அவர்களுடைய மனைவியாக இருக்கின்ற சசிகலா அவர்களும் இப்போது இந்த தமிழரசு கட்சியின் விலகி இப்போது இந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்குள்ளே சென்றிருக்கின்றார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலே அவர் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கையொப்பமும் இடப்பட்டிருக்கிறது. எனவே அவர் அங்கே தேர்தலில் போட்டியிடப் போவது உறுதியாகியும் விட்டது. அதோடு மாவை சேனாதிராசா அவர்கள் விலகப் போகின்றார். சரவண பவன் அவர்களும் விலகுகின்ற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. சார்ல்ஸ் நிர்மலநாதனும் கொஞ்சம் மௌனம் சாதித்துக் கொண்டிருக்கின்றார். ஒருவேளை இதற்குள்ளே இருந்து எல்லோருமே விலகி நாளை அல்லது நாளை மறுதினம் அல்லது 11ஆம் தேதி, இன்னும் 3 நாட்கள் இருக்கின்ற இந்த வேட்புமனு தாக்கல் செய்வதற்கு, நாளை 9ஆம் தேதி, 10ஆம் தேதி, 11ஆம் தேதி 12 மணி வரையிலே தேர்தல் வேட்புமனு தாக்கல் செய்யலாம். ஒருவேளை இவர்கள் எல்லோருமே ஒன்றாக சேர்ந்து இன்னும் ஒரு புதிய ஒரு கட்சியையோ அல்லது புதிய ஒரு கூட்டணியையோ உருவாக்கி கொண்டு தேர்தலிலே போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதாக நம்பப்படுகின்றது. அதையும் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. அதோடு ஸ்ரீதரன் அவர்களுக்கும் சுமந்திரன் அவர்களுக்கும் இடையிலான இந்த பிரச்சனையானது, அதாவது பொது வேட்பாளரை ஆதரித்தவர்களுக்கு இந்த முறை அவர்கள் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்று சுமந்திரன் அவர்கள் குறிப்பிட்டிருந்ததாகவும், ஸ்ரீதரன் அவர்கள் அதிலிருந்து ஒதுங்கிக் கொள்ள மறுத்ததாகவும், ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஆதரவாக பலர் குரல் கொடுத்ததாகவும், இதனால் தான் தேர்தலிலே அவர் போட்டியிடுகின்றார் என்ற அடிப்படையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இப்போது தலைமை பொறுப்பை ஏற்கும்படி, இந்த தமிழரசு கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்கும்படி தமிழரசு கட்சியினுடைய தலைவர் இன்னும் விலகி இருந்தார், முன்னாள் தலைவராக இருப்பார், தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராசா அவர்களால் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இப்போது தேர்தல் நெருங்கி வருகின்ற போது எதிர்வருகின்ற 11ஆம் மாதம் 14ஆம் தேதி தேர்தல்.
தேர்தல் நெருங்கி வருகின்ற போது தமிழரசு கட்சியினுடைய தலைமையும் மாறுகின்றது, குழப்பங்களும் அதிகரித்து வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம், தமிழரசு கட்சிக்கு மக்கள் ஆணை கொடுப்பார்களா அல்லது தமிழரசு கட்சியினுடைய என்ன நிலைப்பாடு அல்லது நிலைப்பாடுகளை மாற்றிக்கொள்ளப் போகின்றார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்களும் இந்த காணொலி அல்லது இந்த தமிழரசு கட்சியினுடைய நிலைப்பாடு சார்ந்து அல்லது எப்படியான முடிவுகளிலே தமிழரசு கட்சி நகரப்போகின்றது, நீங்கள் என்ன விடயத்தை தமிழரசு கட்சிக்கு சொல்ல போகின்றீர்கள் அல்லது வாக்காக கொடுக்க போகின்றீர்கள் என்பதையும் இந்த ஊடகத்தினூடாக, இந்த தொகுப்பினூடாக பகிர்ந்து கொள்ளுங்கள். நானும் அதை எதிர்பார்த்து காத்திருக்கின்றேன். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.